السلام عليكم ورحمة الله وبركاته. يا نبي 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 يا نبي.
அடுத்ததாக ஆரா சும்ராவை சார்ந்த ஹெச் அபி யூசுப் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. رحمة الله تعالى أولا متواليا كما أمر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والسارق والسارقة فاقطعوا أيديهما. صدق الله العظيم. وقال النبي الله سيد البشر محمد صلى الله عليه وسلم: تعافوا الحدود فيما بينكم فما بلغني من حد فقد وجب. صدق نبي الله صلى الله عليه وسلم. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அயராது பின்பற்றி வாழ்ந்து வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய வட்டா கருணை என்றென்றும் உண்டாவதாக. மேலும் இந்த புனிதமான மஜ்லிஸில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய, இன்னும் வர இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய பெருங்கருணை என்றென்றும் உண்டாவதாக. அருமையான பெருமக்களே, ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளை சரியாகவும் முறையாகவும் அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு சட்ட திட்டங்கள் என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. சட்டம் என்ற அந்த கடிவாளம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளை சரியாக அமைத்து கொள்ள இயலாது. அதனால்தான் நிறைய சட்டங்களை நாம் வாழக்கூடிய இந்த சமுதாயத்தில் வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவோ மதங்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மதங்கள் இருக்கிறது. அந்த மதங்களில் இருக்கக்கூடிய சட்டங்கள், அந்த மதங்களில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் மனிதனுடைய வாழ்வியல் முறைக்கு அது சரியானதாகவும் முறையானதாகவும் நிறைவானதாகவும் இருக்குமா என்று சொன்னால் அதில் சந்தேகம் இருக்கிறது இல்லையா? மனிதனுடைய வாழ்வியலுக்கு அது சரியானதாக இருக்குமா, நிறைவானதாக சட்டமாக இருக்குமா என்று சொன்னால் அதில் சந்தேகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இது மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டம். மற்ற மதங்களில் இருக்கக்கூடிய சட்டம், இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தை தவிர்த்து மற்ற மதங்களில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டங்களும் அது லகுவான சட்டங்கள் தான், வீணான சட்டங்கள் தான். ஷரியத் சட்டத்தை கவனித்து, ஏனென்று சொன்னால் அதுவெல்லாம் மஹ்லூகாத்துக்களினால், படைப்பினங்களினால் உருவாக்கப்பட்ட சட்டம். ஷரியத் சட்டம் என்பது அது உங்களையும் என்னையும் படைத்த, இந்த உலகத்தை படைத்த, இந்த வானத்தை படைத்த, இந்த ஜீவராசி, கோடான கோடி ஜீவராசிகளை படைத்த அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவன் உருவாக்கிய சட்டமா இல்லையா? அவன் குறையை விட்டும் பரிசுத்தமானவனா இல்லையா? அந்த குறையை விட்டும் பரிசுத்தமானவனுடைய சட்டம் எப்படி குறையான சட்டமாக இருக்கும்? அது என்றைக்கும் நிறைவான சட்டமாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தில் ஏராளமான சட்டங்கள் இருக்கிறது. முஆமலாத்துக்கள், கொடுக்கல் வாங்கல், முஆஷராத்துக்கள், குடும்ப வாழ்வியல் சட்டம், மனித குற்ற சட்டம், மார்க்க குற்ற சட்டம் என்று நிறைய சட்டங்களை உள்ளடக்கியதுதான் இஸ்லாமிய ஷரியத்து சட்டம். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய குற்றவியல் சட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதில் ஏராளமான சட்டங்கள். ஒரு மனிதன் ஒரு குற்றத்தை செய்துவிட்டால், ஹத்து வாஜிபாகிற அளவிற்கு ஒரு மனிதன் குற்றத்தை செய்துவிட்டால் அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வகுத்து சொல்லியிருக்கிறது. எவ்வளவோ குற்றங்கள் இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, விபச்சாரம், மது போன்ற எவ்வளவு குற்றங்கள் சொல்ல முடியுமோ நிறைய குற்றங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு குற்றத்திற்கென்றும் ஒவ்வொரு தண்டனையை இஸ்லாம் வகுத்து தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் திருடிவிட்டால் அவனுக்கு தண்டனை என்பது என்ன என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அந்த வரலாற்று நிகழ்வெல்லாம் நாம் அறிந்த விஷயம்தான். அருமையான பெருமக்களே, புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா நாயகி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மஹ்சூமியா என்று சொல்லக்கூடிய உயர்ந்த குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருடிவிட்டார். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தீர ஆராய்ந்து விட்டு அந்த பெண்மணியுடைய கையை வெட்ட வேண்டும் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனவே பெண்மணி திருடிவிட்டார் என்பதற்காக வேண்டி உடனே வெட்ட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கவில்லை. தீர ஆராய்ந்து அந்த பெண்மணி தான் திருட்டு குற்றத்தை புரிந்தார் என்று உறுதியாக நம்பிக்கையாக சொல்லிவிட்டு அந்த பெண்மணியுடைய கையை வெட்ட வேண்டும் என்று தீர்ப்பளித்து விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடனே இதை கேள்விப்பட்ட அந்த மஹசூமியா என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த குலத்தை சார்ந்த அந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? நம்முடைய குலத்து பெண்ணுக்கு இந்த தண்டனையை நிறைவேற்றப்பட்டு விட்டால் நம்முடைய குலத்திற்கு பேர் அவமானத்தை ஏற்படுத்திவிடும், களங்கத்தை ஏற்படுத்திவிடும். இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும், என்ன செய்வது என்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று பேச சொல்வது, பரிந்துரை செய்ய சொல்வது என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்தில் ஒருவர் சொன்னார், உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வேறு யாரும் தைரியமாக சென்று பேச முடியாது. அவர்கள் தான் அன்பிற்குரியவர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்திற்குரியவர், பாசத்திற்குரியவர் உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் பெருமானாரிடத்தில் பேசுவதற்கு தைரியமானவர் என்று முடிவு செய்து உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் சிபாரிசுக்காக வேண்டி அனுப்புகிறார்கள். சிபாரிசு செய்வதற்காக வேண்டி அனுப்புகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைக்கு வந்தார்கள். உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த பெண்மணியினுடைய விஷயத்தில் நான் பேச வந்திருக்கிறேன் என்று தான் சொன்னார்கள். இந்த பெண்மணியினுடைய விஷயமாக பேச வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று தான் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் எப்படிப்பட்ட முகம்? நூறுன் நபியினுடைய முகம், ஜொலி ஜொலிக்கக்கூடிய முகம், பிரகாசத்தால் ஜொலி ஜொலிக்கக்கூடிய அந்த ஜோதி நபியினுடைய முகம். அவர்கள் கோபமுற்று அவர்களுடைய முகம் சிவந்து போய் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதஷ்பஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அதஷ்பஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனையில் இருந்து ஒரு தண்டனை விஷயத்திலா நீ சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாய்? வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்க, ஆண் திருடி இருந்தாலும் சரி பெண் திருடி இருந்தாலும் சரி அவர்களுடைய கையை துண்டிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தண்டனை சொல்லி இருக்க, அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்க, அந்த கட்டளைக்கு மாற்றமாகவா உசாமா நீ பரிந்துரை செய்ய வந்திருக்கிறாய் என்று கோபத்தோடு கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், இன்னமா அஹ்லக்கல்லதீன கபலக்கும், உங்களுக்கு முன்னுண்டான பனு இஸ்ராயில் சமுதாயம் அழிந்து நாசமாய் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா?
இன்னஹும் கானூ இதா சரக ஃபீஹிமு ஷரீகு தரகூஹு. அவர்களில் உயர்ந்தவர்கள், உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள், அவர்களில் வசதி படைத்தவர்கள் தவறு செய்தால், திருடினால், ஏதாவது ஒரு குற்றத்தை செய்தால் அவர்களை தண்டிக்காமல் விட்டு விடுவதும், வைதா சரக ஃபீஹிமுல் லைஃபு, அவர்களில் பலகீனமானவர்கள், தாழ்ந்த குலத்தை சார்ந்தவர்கள், வசதியற்றவர்கள் திருடினால், குற்றம் செய்தால் அகாமு அலைஹில் ஹத்த, அவர்கள் மீது தண்டனையை உடனே அமல்படுத்துவதும் தான் உங்களுக்கு முன் உண்டான சமுதாயம் அழிந்து நாசமாய் போனது என்று எச்சரிக்கையாக சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். எழுந்து நின்று கோபமாக சொல்லுகிறார்கள், லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரகத், என்னுடைய ஈரல் குலை துண்டு, என்னுடைய பாசமிகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருடி இருந்தாலும் கூட லகதஅது யதஹா, அவருடைய கையை வெட்டுவேன் என்று சொல்லிவிட்டு எந்த பெண்மணி திருடினார்களோ அந்த பெண்மணியுடைய கரத்தை வெட்டினார்கள். அந்த சமுதாயத்திற்கு, அந்த சமூகத்திற்கு எல்லோருக்கும் நிறைவான, எல்லோருக்கும் சமமான ஒரு சட்டத்தை அங்கு நிலைநாட்டினார்கள் என்பதுதான் வரலாறு, இல்லையா? அருமையான பெருமக்களே, நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில், தண்டனை சட்டம் என்ன சொல்கிறது? குற்றவியல் சட்டத்தில் என்ன? திருட்டு குற்றத்தை ஒரு மனிதன் புரிந்து விட்டால், கொலை செய்து விட்டால், கொள்ளையடித்து விட்டால், விபச்சாரம் செய்தால் அவனுக்கு என்ன தண்டனை என்று இந்திய சட்டம் சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் திருடிவிட்டால் IPC section 379 அவனுக்கு தண்டனை என்ன சொல்கிறது தெரியுமா? 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து கொடுக்கப்படும். 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படும் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். இதைதான் ஒரு மனிதன் திருடிவிட்டால் இதைதான் தண்டனையாக கொடுக்கிறது. இதே போன்றுதான் கொலைக்கும், இதே போன்றுதான் கொள்ளைக்கும், இதே போன்றுதான் விபச்சாரத்திற்கும் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை அல்லது அபராதம். இந்த மூன்றை தவிர வேறு எந்த ஒரு சட்டமும் இவர்களுக்கு தெரியாது. இந்த மூன்றை தவிர வேறு எந்த ஒரு சட்டம் இவர்களுக்கு தெரியாது. இதனால் தான் 50 தடவை சிறைச்சாலைக்குள் சென்றவன் 51வது தடவையும் சிறைச்சாலைக்குள் செல்கிறான் என்று சொன்னால் அங்கு ஒழுங்கான எல்லோருக்கும் நிறைவான ஒரு சட்டம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நாம் விளங்க வேண்டும். அருமையான பெருமக்களே, எப்பொழுது நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் இஸ்லாமிய ஷரியத் சட்டம் இங்கு அமல்படுத்தப்படுகிறதோ அப்பொழுதுதான் நாம் வாழக்கூடிய இந்த இந்திய திருநாட்டில் குற்றங்களும் குறையும், குற்றவாளிகளும் குறைவார்கள். குற்றம் என்ற அந்த பேச்சுக்கு இடமில்லாமல் ஆகிவிடும் இந்த இஸ்லாமிய ஷரியத்தினுடைய சட்ட திட்டங்கள் அமைந்திருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய இந்த இஸ்லாமிய இறை சட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த நிறை சட்டத்தை எல்லோரும் நிறைவாக பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு நல் வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்குவானாக. ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.